Welcome to my video. வாங்க மக்களே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டபிள்யூஎல் டோய்ஸ் இந்த காரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காரு நார்மல் மோட்டர் வச்சு ஆல்ரெடி ஒரு வீடியோ ஓட்டி போட்டிருக்கிறோம், அதை பார்த்துருப்பீங்க. அது ஸ்பீடு கம்மியாக இருக்கும். இப்போ வந்து ப்ரஷ்லெஸ் மோட்டார் வாங்கி அதை அன்பாக்சிங் பண்ணி அதை ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வண்டியில் இப்போ ஓட்டி பார்க்க போகிறோம். மூணு வீடியோவாக இருக்குது, போய் பாருங்கள். எல்லா வீடியோவும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலில் பாய்ஸ் ஆர்சி ஹாபியில் ஃபுல் சேனலையும் போய் பாருங்கள், அப்போ தான் புரியும். இது வந்து ப்ரஷ்லெஸ் மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது இதை ஓட்டி பார்க்க போகிறோம். ஸ்பீடை பாருங்கள். ஒன்று வீடியோ இருக்குது, நார்மல் மோட்டர் உள்ளது. அந்த வீடியோ போய் நீங்கள் பாருங்கள், ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அது ஸ்பீடு கம்மி இல்லை, நார்மலாக இருக்கும். இது ப்ரஷ்லெஸ் மோட்டருங்கிறதுனால இங்கே பாருங்கள் என்ன ஸ்பீடு போகுதுன்னு. Thanks for வாட்சிங். ஃபுல் வீடியோ பாருங்கள், Subscribe பண்ணி வச்சுங்க. இது வந்து ஒய்ஃபை கேமரா ஃபிட் பண்ணியிருக்குங்க. உள்ளே கார் உள்ளே வச்சுருக்குது கேமராவை. அதான் இந்த வீடியோ. இது பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்ஸ் ஆர்சி ஹாபியில் ரிமோட் கார் அசம்பிள் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது எல்லா வீடியோ வரும் பாருங்கள். இது வந்து ரெண்டு வீடியோவை போட்டிருக்கிறேன். ஒன்று புர்ஸ்லெஸ் மோட்டார் வந்து ஃபிட் பண்ணுறது ஒரு வீடியோ, இந்த வீடியோ ஒரு வீடியோ ஓட்டுற வீடியோ, ரெண்டு வீடியோ போட்டு பாருங்கள். அந்த வீடியோ பாருங்கள், இதையும் பாருங்கள். Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
கொஞ்சம் இது பிரேக் பண்ணி எடுத்துருக்கிறேன். எதுக்குன்னா ஒய்ஃபை கேமரா எந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்கிறதுனால பார்க்குறதுக்காக எடுத்துருக்கிறேன். பாருங்கள், வண்டியை ஓட்டாமல் ஸ்டாப் பண்ணி நிற்கும் பாருங்கள். ஆளும் நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஃபுல் வீடியோ நம்ம சேனல் போய் பாருங்கள். பாய்ஸ் ஆர்சி ஹாபியை வந்து ஃபுல் வீடியோ போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். மக்களே, அனைத்து வீடியோ போய் பாருங்கள். பாய்ஸ் ஆர்சி ஹாபியில் ரிமோட் கார் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோ இருக்குது, போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி ஸ்பீடை பார்த்துருப்பீங்க. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அனைத்து வீடியோவும் போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இது வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம இல்லையா? புருஷ்லெஸ் மோட்டர் வாங்கினது ஒரு வீடியோவை தனியாக போட்டிருக்கிறேன், அன்பாக்சிங் வீடியோ. இது புருஷ்லெஸ் ஃபிட் பண்ணது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது டிரைவ் ஓட்டி பாட்டு பார்க்குறது தான் தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். சாதா மோட்டரும் ஓட்டி இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். அது சாதா மோட்ரு ஓட்டி பார்த்துருப்பீங்க, அது அதையும் போய் பாருங்கள். என் சேனல் இருக்குது. ஃபுல் வீடியோ போய் செக் பண்ணுங்கள், அப்போ தான் புரியும். Thanks for வாட்சிங். ஆல் வீடியோ போய் செக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மக்களே, ஷேர் பண்ணுங்கள்.